இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
முதிய சாது ஒருவர் நிழல் படர்ந்த மரத்தடியில் அமர்ந்து கண்களை மூடி கால்களை ஒன்றன் மேல் ஒன்றாக சம்மணம் கொட்டி கைகளை தொடையின் மேல் அமர்த்தி தியானம் செய்து கொண்டிருந்தார். ஆழ்ந்த தியானத்தில் அவர் ஈடுபட்டிருக்கும் போது முரட்டுத்தனமான குரல் ஒன்று அவருக்கு முன் வந்து கேட்டது. இராணுவத்தை சேர்ந்த ஒருவர், ஓய்வு பெற்றவர், அங்கே சாதுவுக்கு முன் வந்து நின்றார். வயதான சாதுவே, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நரகம் என்றால் என்ன? சொர்க்கம் என்றால் என்ன? அதட்டல் குரலை கேட்ட சாது மெல்ல தன் கண்களை திறந்தார். இதழ்களில் புன்னகை தவிழ எதிரே நின்று கொண்டிருந்த இராணுவ வீரரை அமரச் சொன்னார். உங்களுக்கு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் வேறுபாடு தெரிய வேண்டும், அவ்வளவுதானே. பொறுமையாக இருங்கள். அங்கும் இங்கும் அலைந்து உங்கள் கால்களும் கைகளும் அழுக்கேறி கிடக்கின்றன. தலை சீவப்படாமல் அங்கும் இங்கும் முடி அலைந்து கலைந்து கிடக்கிறது. நீங்கள் வாய் திறந்து பேசும்போது சரியாக பல் துலக்கப்படாமையால் துர்வாசனை வீசுகிறது. சரியாக துடைத்து கூர்மை ஆக்கப்படாமையால் உங்கள் இடையில் தொங்கும் வாள் அழுக்கடைந்து கிடக்கிறது. ஓர் அழுக்கு மனிதராக எனக்கு முன் வந்து நின்று கேள்வி வேறு கேட்கிறீர்கள். சொர்க்கம் எது, நரகம் எது, இதுதானே உங்கள் கேள்வி என்று சற்று கோபமாகவே அதட்டலோடு கேட்டார். அப்போது அவர் பேச்சு இராணுவ வீரருக்கு கோபத்தை உண்டாக்கிவிட்டது. தன் இடையில் செருகியிருந்த வாளை வேகமாக உருவினார். கையை உயர உயர்த்தி சாதுவை நோக்கி வாளால் வெட்டப்போனார். அப்போது சாது மிக சாந்தமாக சொன்னார், இதற்கு பெயர்தான் நரகம். அதை கேட்டவுடன் அந்த வீரர் உயர்த்தி இருந்த வாளை கீழே இறக்கி உரையில் செருகவிட்டு அமரலானார். அப்போது சாது சொன்னார், இதற்கு பெயர்தான் சொர்க்கம். மூன்று தொழிலாளிகள் ஒரு கட்டடத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார்களே. அவர்களை பார்த்த ஒருவன் முதல் தொழிலாளியை பார்த்து, நீ என்ன செய்கிறாய் என்று கேட்டான். நாள் ஒன்றுக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன் என்றான். அடுத்தவனிடமும் அதே கேள்வியை கேட்டார். நான் கல்லை வெட்டி கொண்டிருக்கிறேன் என்றான் அவன். மூன்றாம் தொழிலாளியை கேட்டபோது, நான் கோயில் கட்டும் வேலையில் ஈடுபட்டுள்ளேன்.
மூன்று பேரும் ஒரே வேலையைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் விடையில் எவ்வளவு வேறுபாடு, எத்துணை பக்குவ வேறுபாடு! பாடம் கற்க வந்து சேரும் சீடர்களுக்கு ஏடுகளை வைத்து உயர்ந்த குருமார்கள் பாடங்கள் நடத்துவதில்லை, திறனாய்வுகள் செய்வதில்லை. தம் வாழ்க்கை மூலம், நடந்து காட்டுதல் மூலம் சீடர்களுக்கு பாடத்தை அவர்கள் கற்பிக்கிறார்கள். நல்ல குருவை சேர்ந்த மாணவர் நல்ல குருவின் வாழ்க்கை வழியே பாடங்களை படித்துக் கொள்கிறார். நம் கல்வியிலும் வகுப்பு பாடங்கள், தேர்வுகள் இவற்றை விட குறிப்பிட்ட ஆசிரியர் நடந்து கொள்ள வேண்டும். காலம் தவறாமையை கற்றுக் கொடுக்க விரும்பும் ஆசிரியர் வகுப்புக்கு காலம் தவறாமல் செல்ல வேண்டும். தர்மத்தை உபதேசிக்கும் ஆசிரியர் மற்றவர்களுக்கு தர்மவானாக நடந்து கொள்ள வேண்டும். கோபம் கூடாது என்று பாடம் போதிக்கும் ஆசிரியர் வகுப்பறையிலேயே கோபத்தால் கொய்த்து விடக்கூடாது. கண் முன் வழும் வாழ்க்கைதான் மாணவர்களுக்கு பாடமாக படுகிறது. அறிஞர் பெஞ்சமின் பிராங்கிளின் சொல்லும் உரை இங்கே மிக பொருந்தும். முரட்டு மூடனின் இதயம் அவனது வாயில் இருக்கிறது, அறிவாளியின் வாய் அவனது இதயத்தில் இருக்கிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.